அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சுற்றுப்பயணம், என்டிஏ கூட்டணிக்குள்ளாக நடக்கக்கூடிய பிரச்சனைகள், தற்பொழுது வர என்டிஏ கூட்டணியில எத்தனை கட்சிகள் இருக்கின்றன, முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இந்த கூட்டணிக்குள்ளாக மீண்டும் வருவாரா வரமாட்டாரா, பலம் பெற்ற கூட்டணியாக ஆட்சியை அமைக்கக்கூடிய ஒரு கூட்டணியாக என்டிஏ கூட்டணி இருக்குமா இருக்காதா, இப்படி தமிழக அரசியல் களத்துல பரபரப்பான சம்பவங்கள் அடுத்தடுத்து அரங்கேறி கொண்டிருக்கின்றன. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவை எப்படியாவது நம்ம கைப்பற்றினால் போதும், மீண்டும் ஆட்சி கட்டில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமர வேண்டும் என்கின்ற எண்ணம் அவரிடத்துல இல்லை. அது மிக தெளிவாக தெரிகிறது. இல்லை அப்படின்னா கட்சியை ஒன்றுபடுத்தி இருப்பாரு, மிகப்பெரிய மெகா கூட்டணியை கட்டமைக்க வேண்டும் என்கின்ற அந்த நிலைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்திருப்பாரு. தற்பொழுது வர உங்களுடைய கூட்டணியில எத்தனை கட்சிகள் இருக்கிறாங்க அப்படின்ற கேள்வி எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட வைத்த பொழுது, நாங்கள் இருக்கிறோம், எங்களோடு பாஜக கூட்டணியில் இருக்கிறது, பாஜகவோடு பிற கட்சிகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்வதை எந்த ஒரு அதிமுக தொண்டரும் ரசிக்கவில்லை. ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி கட்டில இருந்த ஒரு இயக்கம், அப்படிப்பட்ட இயக்கம் இன்னைக்கு மற்றொரு கட்சியை மற்றொரு கட்சியை அந்த கட்சிகளுடன் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை சார்ந்து தமிழ்நாட்டில் தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அதிமுகவை அழிவின் விளிம்புக்கு கொண்டு வந்தது யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சுயநலம் தான். அது நம்ம அனைவருக்குமே தெரியும். அப்படி இருக்கக்கூடிய வேளையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த உடனே அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளர் தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. நாம் ஒத்தையாக இருந்தால் எளிமையாக உடைச்சிருவாங்க, கத்தையாக இருந்தால் உடைப்பது கடினம். ஆகையினால ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும், அதற்காக நான் எந்த தியாகத்தையும் செய்ய தயார்னு சொல்லி சொன்னாரு. இதுதான் தலைமை பண்பிற்கான ஒரு உதாரணம். அப்படிப்பட்ட ஐயா ஓபிஎஸ் அவர்களை கட்சிக்குள்ள சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் சாதித்தது என்ன? ஏழு நாடாளுமன்ற தொகுதியில டெபாசிட் போச்சு, பதிமூணு நாடாளுமன்ற தொகுதியில அதிமுக மூன்றாம் இடத்திற்கு போயிருச்சு, மூன்று நாடாளுமன்ற தொகுதியில அதிமுக நான்காம் இடத்திற்கு போயிருச்சு, நாம் தமிழர் கட்சிக்கும் அடுத்தபடியாக. இதுதானே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சாதித்தது. அப்படி இருக்கும்பொழுது என்ன பண்ணாரு? இந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் வந்த பின்பு நான் மாவட்டந்தோறும் மாவட்டந்தோறும் ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிகள் வாரியாக கலந்தாய்வு கூட்டத்தை நடத்துறேன், எதற்காக தோல்வி அடைஞ்சோம்னு சொல்லிட்டு கருத்து கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆரம்பிச்சாரு. ஆரம்பித்த ஒரு சில மாவட்டங்கள் தான் அந்த கலந்தாய்வு கூட்டமானது நடைபெற்றது. அதற்குள்ளாக ஒவ்வொரு மாவட்டத்திற்குள்ளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கட்சி ஒன்றுபட வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த நிர்வாகிகள் அவர்களுடைய குரல் என்று சொல்லி செல்லும் இடமெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்தது பார்த்தது கைகலப்புகளையும் அடிதடி சண்டைகளும் தான். இப்படி தொடர்ச்சியாக பல பிரச்சனைகளை கடந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலானது நெருங்கிவிட்டது. ஏறக்குறைய பத்து மாத காலம்தான் அவகாசம் இருக்கிறது. திமுக கூட்டணியை பொறுத்தவரை பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியாக அசுர பலத்தோடு அசுர பலத்தோடு திமுக தேர்தல் களத்திற்கு தயாராகிவிட்டது. அதே போல இன்னும் இருக்கக்கூடிய பிற கட்சிகளை யார் யாரெல்லாம் கூட்டணிக்குள்ள கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு திமுக அடுத்த கட்ட வியூகத்தை வகுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாரு? தேர்தலுக்கு இன்னும் பத்து மாத காலம் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது கூட்டணிக்குள்ளாக யார் யாரையெல்லாம் இழுக்கலாம்னு சொல்லிட்டு அதுபோல ஒரு சிந்தனைகளை அவரு கையில் எடுக்கல. ஆனா அதற்கு மாறாக என்ன பண்றாரு, தன்னுடைய தலைமையை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு சுற்றுப்பயணத்தை ஏற்பாடு பண்றாரு. அதன் அடிப்படையில் ஜூலை ஏழாம் தேதி அன்று கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து அந்த சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறாரு. கோயம்புத்தூர் மாவட்டம், அதற்கு பின்பாக வடக்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய விழுப்புரம்னு சொல்லிட்டு இப்படி அவருக்கு செல்வாக்கு இருக்கக்கூடிய மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய அந்த சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சாரு. அதற்கு பின்பு தென் மாவட்டத்திற்கு வரும்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எது போல ஒரு வரவேற்பு இருக்கும், இல்லை கடுமையான எதிர்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த தமிழகமுமே எதிர்பார்த்து கொண்டிருந்தது. அப்படிப்பட்ட வேளையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தென் மாவட்டத்திற்கும் அவருடைய சுற்றுப்பயணத்தின் காரணமாக வந்தார். அப்படி வரும்பொழுது சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்தில் கண்டன போஸ்டரே வந்து ஒட்டியிருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எங்களுடைய சமுதாயத்திற்கு வந்து இவ்வளோ பெரிய துரோகத்தை செஞ்சுட்டீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கண்டன போஸ்டரை வந்து ஒட்டியிருந்தாங்க. அதே போல எங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்களாக அதிமுகவினுடைய மிக முக்கிய பொறுப்புகளில் இருந்தவர்களான முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள், மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்கள், அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள், இவர்களை போன்றவர்களை துரோகம் செய்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியேற்றினீர்களே, நீங்கள் எங்களுடைய மாவட்டத்திற்குள்ளாக வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கண்டன போஸ்டரானது அங்கங்க அடிச்சு ஒட்டியிருந்தாங்க. அது மிகப்பெரிய அளவில் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்தது. சரி, சிவகங்கை மாவட்டத்தில் இது போல ஒரு நிலை இருக்குதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடுத்த மாவட்டத்துக்கு போறாரு. இப்போ ராமநாதபுரம் பகுதிக்கு போகும்பொழுது கருப்பு கொடியை காட்டி தங்களுடைய எதிர்ப்பை காமிக்கிறாங்க. சரி, ராமநாதபுரம் மாவட்டத்தில் இது போல இருக்குது என்று சொல்லி அடுத்த பகுதிக்கு போறாங்க. ஸ்ரீவைகுண்டம், எடுத்துக்காட்டுக்கு ஸ்ரீவைகுண்டத்தை சொல்லணும்னா ஸ்ரீவைகுண்டம் பகுதியிலையும் மிகப்பெரிய அளவில் கருப்பு கொடியை காமிச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தென் மாவட்டத்திற்குள்ளேயே நுழையக்கூடாதுன்னு சொல்லிட்டு பல கேள்விகளை அடுக்கடுக்காக வைக்கிறாங்க. அதை முடித்துவிட்டு சங்கரன் கோயில் பகுதிக்கு நேற்றைய தினம் போயிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த சுற்றுப்பயணத்தின் காரணமாக சங்கரன் கோவில் பகுதிக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போயிருக்கிறாரு. அங்க மிகப்பெரிய அளவுல ஒரு கண்டன கண்டனமானது கருப்பு கொடி காட்டி மிகப்பெரிய அளவுல ஒரு கண்டனமானது அங்கே தெரிவிக்கப்படுகிறது. இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பூலித்தேவர் அவர்களுடைய மக்கள் முன்னேற்ற கழகம் என்கின்ற இயக்கத்தின் சார்பாக மிகப்பெரிய அளவுல ஒரு கருப்பு கொடி காண்பித்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. அப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செல்லும் இடமெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தென் மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவுல எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்ப்பு அலைதான் வீசியது. இப்படி இருக்கக்கூடிய வேளையில என்டிஏ கூட்டணிக்குள்ளிருந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை எப்படியாவது வெளியேற்றிவிட வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பாஜகவினுடைய தற்போதைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களும் திட்டம் தீட்டி ஐயா ஓபிஎஸ் அவர்களை அந்த கூட்டணிக்குள்ளிருந்து வெளியேறுவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செஞ்சாங்க. அப்படி இருக்கும்பொழுது மறுபக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அரசியல் பண்ணிட்டு இருந்தாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பற்றிய கேள்விக்கு காலம் கடந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேர்காணல்ல சொல்லியிருப்பாரு. அதே போல டிடிவி தினகரன் அவர்களை இந்த கூட்டணிக்குள்ள சேர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா, இல்ல அவரும் இந்த கூட்டணிக்குள்ள வராம வெளியே அனுப்பப்படுவாரா என்கின்ற கேள்வி கேட்ட பொழுது அந்த நேர்காணல என்ன சொன்னார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், காலம் பதில் சொல்லும் சொல்லி சொன்னார். என்ன காரணம் அப்படின்னா, முதலாவதாக ஐயா ஓபிஎஸ் அவர்களை இந்த கூட்டணியை விட்டு வெளியேற்றி விட வேண்டும். அதற்கு பின்பாக டிடிவி தினகரன் அவர்களையும் இந்த கூட்டணியை விட்டு வெளியேற்ற வேண்டும். ஏன் அப்படின்னா தென் மாவட்டத்திற்கு நம்ம சுற்றுப்பயணம் தற்பொழுது போய் கொண்டிருக்கிறோம். ரெண்டு பேர்த்தையும் ஒரு சேர இந்த கூட்டணியிலிருந்து வெளியேற்றிட்டோம் அப்படின்னா இன்னும் எதிர்ப்பு கடுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருவராக இந்த கூட்டணியிலிருந்து வெளியேற்றி விடலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைத்து இது போல காய் நகர்த்தினாரு. இப்ப அதற்கெல்லாம் பதில் கொடுக்கும் விதமாக அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல ஒரு சில முக்கியமான விஷயங்களை பகிர்ந்திருக்கிறாரு. அதுல முதலாவது விஷயமாக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறியது மிகப்பெரிய வருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வருத்தத்தை பதிவு பண்ணாரு. அதே போல செய்தியாளர் வந்து கேள்வி கேட்டாங்க, இல்லைங்க நீங்க வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்காக நான் வந்து பிரச்சாரத்திற்கு போவேன்னு சொல்லி சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை கேட்டாங்க. அதற்கு மிக தெளிவாகவும் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் விளக்கம் கொடுத்தாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் அதாவது எங்களுடைய கூட்டணியில யார் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதை என்டிஏ கூட்டணியுடைய தலைமையாக அமித்ஷா அவர்கள் தான் தேர்ந்தெடுப்பாரு. அப்படி அந்த முதலமைச்சர் வேட்பாளர்ல எங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்துல இருக்கக்கூடிய பிற கட்சிகள் அனைவருமே இது போல நீங்கள் பிரச்சாரத்திற்கு எல்லா தொகுதிக்கு போகணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்களாக்கும் அதன் அடிப்படையில கூட்டணி தர்மத்தின் காரணமாக நான் போய் அந்த பிரச்சாரத்துல கலந்துக்கிறேன்னு சொல்லி சொன்னனே ஒழிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்காகவோ அவருடைய அணியை சேர்ந்தவர்களுக்காகவோ நான் வந்து பிரச்சாரத்திற்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துல நான் பதிவு பண்ணல அப்படின்ற விஷயத்த மிக தெளிவாக சொன்னார். அதே போல இன்னும் தேர்தலுக்கு நாட்கள் இருக்கின்றன, ஆகையினால பொறுத்திருந்து எங்களுடைய முடிவை நல்ல முடிவாக நாங்கள் வந்து அறிவிப்போம். அதே போல முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்களை இந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வருவதற்கான வேலைகளை பாஜகவுடைய தலைமை வந்து செய்யும் சொல்லிட்டு எதிர்பார்க்கிறேன்னு சொல்லிட்டு தன்னுடைய பேட்டியில ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பற்றிய கருத்தை பதிவு பண்ணாரு. உண்மையிலேயே பாஜகவினுடைய தலைமைக்கு நன்றாக தெரியும், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஐயா ஓபிஎஸ் அவர்களும் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களும் இருந்த காரணத்தினாலதான் இன்னைக்கு பாஜக கூட்டணி தமிழ்நாட்டில் இரட்டை இலக்கத்துல இரட்டை இலக்கத்துல வந்து வாக்கு சதவீதத்தை வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நன்றாக தெரியும். ஒருவேளை ஐயா ஓபிஎஸ் அவர்களையும் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களையும் இந்த கூட்டணியிலிருந்து வெளியேற்றிட்டாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இன்னும் சேதாரம் அதிகமாக இருக்கும். எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு யார் கூட்டணி வைத்தாலும் டெபாசிட் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் தமிழ்நாட்டில் உருவாக போகிறது. ஒரே ஒரு கருத்தை மிக தெளிவாக பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறோம். ஐயா ஓபிஎஸ் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது என்ன சொல்றாங்க அப்படின்னா, தென் மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவுல வாக்குகளை இழக்க நேரிடும், ஓபிஎஸ் அவர்கள் இருந்தா தான் தென் மாவட்டத்தில் வாக்குகளை பெற முடியும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் அதிமுகவுடைய முகமாக அறியப்பட்டவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். இருவரும் தெய்வங்களுடைய மறைவிற்கு பின்பு அதிமுகவுடைய மூன்றாவது தலைமுறை தலைவர் என்றால் அது ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அப்படி இருக்கும் பொழுது எப்படி தென் மாவட்டங்களில் மட்டும் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு செல்வாக்கு இருக்கு என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட பகுதிகளுக்குள்ளாக ஐயா ஓபிஎஸ் அவர்களை அடைக்க பாக்குறீங்க? ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலையும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அணியினரால், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்டமைக்கக்கூடிய அந்த கூட்டணியினால் வெற்றி பெற முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கினில் அனைவருக்கும் தாழ்வு. இதை புரிந்து கொண்டு ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருபெரும் தெய்வங்களுடைய ஆட்சியை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவுடைய தலைமையாக இருந்து அந்த கூட்டணிக்கு தலைமையாக இருந்து உறுதியா ஆட்சியை அமைப்பார். இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்களை முன்னிலைப்படுத்தி தான் நாங்கள் போவோம்னு சொல்லிட்டு பிற கட்சியினர் கூட்டணி அமைத்து போனாங்க அப்படின்னா தோல்வியின் முகமாக இருக்கக்கூடிய, தோல்வியின் பிம்பமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேலும் ஒரு தோல்வியை தான் பெற்றுத் தருவாரே ஒழிய வெற்றியை பெற்று தரமாட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக பல அதிசயங்களும் பல அற்புதங்களும் பல கூட்டணி மாறுதல்களும் நடக்க இருக்கின்றன. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தீய சக்தி திமுகவினுடைய ஆட்சிக்கு விடை கொடுப்போம். நன்றி, வணக்கம்.